பாப்பாவை காலைல கொண்டு வந்து வண்டியில் ஏற்றி விடலான்னு தான் வந்திருந்தேன். பாப்பா எனக்கு முன்னாடியே வந்துட்டா. போய் வண்டியில் ஏறி உக்காந்துட்டா. இன்றைக்கி ரெண்டே ரெண்டு பசங்க தான் வண்டியில் உக்காந்துட்டு இருந்தாங்க. மற்ற பசங்க லேட் ஆயிட்டாங்க. இப்போ குளிர் தொட்டி ஜாஸ்தி யாருனாலும் வரவே முடியறதில்ல சீக்கிரமாக. திட்டிகிட்டே இருந்தா அப்படி, நீ நான் எப்பயுமே சீக்கிரமாக வந்துடுவேன், இன்றைக்கி எனக்கு லேட் ஆயிடுச்சு. நான் வந்து கொண்டு வந்து விட்டதுமா வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாரு. ரெண்டு பசங்களை விட்டுட்டே போயிட்டாரு. அப்புறம் சரி சொல்லிட்டு நான் வந்துக்கிட்டே இருந்தால் பக்கத்து வீட்டில் எப்பயுமே இவங்க காலையில் நேரத்தில் நெருப்பு போட்டு வச்சுருப்பாங்க. நான் கரெக்டாக பாப்பா விட்டுட்டு வரும்போது எனக்கு கை கால்லாம் விரைச்சிரும். அப்போ இந்த நெருப்பில் கொஞ்ச நேரம் கை காலெல்லாம் சூடு பண்ணிட்டு தான் வருவேன். வந்ததுமே தண்ணி எடுக்கிற வேலை. இன்றைக்கி புதன்கிழமை வண்டியில் 11 கேன் பிடிச்சிருந்தது. சரின்னு சொல்லிட்டு கேனெல்லாம் தள்ளிட்டு வந்தேன். எல்லா கேனும் தள்ளிட்டு வந்து வச்சுட்டு சைடில் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ வீட்டு வேலை நடந்துட்டு இருக்குதா, கேனுங்க பூரா மண் தூசி தான், வேறு வழி இல்லை. ஸோ எல்லா கேனுங்களும் வந்து எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி சைடில் எடுத்து வச்சுட்டு இனி நம்ம வீட்டு வேலைகளை பார்க்கணும். நீ காலையிலேருந்து சரி வயிற்று வேறு தூங்கிட்டு இருந்தா, நான் அவளை எழுப்பிவிட்டு அவளை ரெடி பண்ணி அவளை பால்வாடிக்கு வச்சு அனுப்பணும். காலை வேலை முடிஞ்சுச்சு.